இன்று நாம் பார்க்கவிருக்கும் ஆன்மீக தகவல் பிரசித்தி பெற்ற கிருஷ்ணர் கோவில்கள் பற்றி. கிருஷ்ணனாக அவதரித்த போது கலி துவங்கியதால் வைகுண்டத்தில் தான் பூஜித்து வந்த விக்கிரகத்தை பூமியில் மக்களின் நலனுக்காக தேவரின் குருவான பிரகஸ்பதி வாயுவிடம் கொடுத்து பிரதிஷ்டை செய்தார். குருவும் வாயுவும் சேர்ந்து பிரதிஷ்டை செய்தபடியால் இத்தலம் குருவாயூர் என அழைக்கப்படுகிறது. குருவாயூர் உள்ள உன்னிகிருஷ்ணன் விக்கிரகம் பாதாள அஞ்சனம் என்னும் அபூர்வ மூலிகை பொருட்களால் ஆனது. மதுராவில் உள்ள பிரதான கோவிலான துவாரசியில் உள்ள கர்ப்ப கிரகத்தை நோக்கி ரூபாய் மற்றும் நாணயங்களை பக்தர்கள் வீசுவது விசேஷ வழக்கம். துவாரகையில் கோவில் கொண்டிருக்கும் கண்ணனுக்கு துவாரகீசன் என்று பெயர். இந்த ஆலயத்தில் பிரதான வாசல் திறந்தே இருக்கும். இதை தாண்டி சென்றால் மோட்ச துவாரம் வரும். அதையும் தாண்டி சென்றால்தான் கண்ணனின் தரிசனம் கிடைக்கும். உடுப்பி கிருஷ்ணன் கோவிலில் பூஜைக்குரிய பொருட்கள் வாங்கும் போது மரத்தால் ஆன மத்து ஒன்றையும் வாங்கும் பழக்கம் பக்தர்களுக்கு உண்டு. உடுப்பியை அன்ன பிரம்மா என்றும் பண்டரிபுரத்தை நாத பிரம்மா என்றும் போற்றுகின்றனர். உடுப்பி கோவில் கருவறையில் தாய்க்கு உலகை காட்டிய மாயக்கண்ணன் குழந்தை வடிவத்தில் எழுந்தருளி இருக்கிறார். ஒரு கையில் மத்தும் இன்னொரு கையில் கயிறுமாய் உண்ட திருக்கோலத்தில் கால்கள் கயிற்றால் கட்டப்பட்ட நிலையில் கண்ணபிரான் காட்சியளிக்கிறார். இப்படி களங்கமற்ற குழந்தையாக கண்ணனை இந்த திருத்தலத்தில் மட்டுமே தரிசிக்க முடியும். கேரளாவில் ஆலப்புழை அருகே உள்ள அம்பலப்புழை கிருஷ்ணனுக்கு பால் பாயாசம் நெய்வேத்தியம் செய்தால் நினைத்தது நடக்கும் என்பது நம்பிக்கை. இங்கு தினமும் பாலை சுண்ட காய்ச்சி பால் பாயாசம் தயாரிக்கின்றனர். ராமநாதபுரத்திற்கு அருகில் இருக்கும் திருத்தலம் திருப்புல்லானி. இங்குள்ள சந்தான கோபாலன் எட்டு யானைகள் மற்றும் எட்டு நாகங்களுடன் ஆதிசேஷன் குடைபிடிக்க நின்ற கோலத்தில் அருள் புரிகிறார். கோபாலனுக்கு பாயாசம் நிவேதிக்கின்றனர். குழந்தை செல்வம் இல்லாதவர்கள் இந்த பாயாசத்தை பக்தியுடன் அருந்தினால் குழந்தை செல்வம் கிட்டும் என்பது நம்பிக்கை.